இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் துலாம் ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிற ஒரு பொது பலனை பேசுவோமே. கோள்களினுடைய சாரம் அப்படின்னு சொல்றோம், கோல்சார பலன் அப்படின்னு சொல்றோம். கோள்களினுடைய நகர்தலை கொண்டு ஒரு மாதத்திற்கு, ஏன்னா சிம்மத்துல சூரியன் இருக்கக்கூடிய ஒரு மாத காலம் ஆவணி மாதம்னு எடுத்துக்கிறோம். அந்த ஆவணி மாதத்துல மற்ற கிரக நிலைகள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத ஆய்வு செய்து பொது பலனா இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு பலன் எடுக்கலாம். அவர் அவர்களுடைய ஜாதகத்துல நல்ல திசா புத்தி இருந்து கிரக நிலைகள் சிறப்பாக இருந்ததுன்னா இன்னும் அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதையும் ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். நம்ம இப்போ துலாம் ராசி நண்பர்களுக்கு பொதுவான ஒரு பலனை பேசுவோமே. சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் துலாம் ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்கு? பதினொன்றுல சூரியன் ஆட்சி ஆகின்றார். அதனால ஒரு மாதம் சிம்மத்துல இருக்கக்கூடிய சூரியன் இருக்கக்கூடிய ஒரு மாதம், இது ஆவணி மாதம்னு சொல்றோம். துலாம் ராசிக்கு பதினொன்றுல சூரியன் லாபஸ்தானத்துல, இப்பொழுது நல்ல லாபங்கள் இருக்கு, நல்ல வளர்ச்சி இருக்கு, நல்ல முன்னேற்றம் இருக்குதுன்னாவே ஓகே. பொருளாதாரத்துல ஒரு நல்ல வரவுகள் இருக்குன்னாவே நமக்கு ஓரளவு மனம் நிறைவாயிடுவோம். முதல்ல மனசு நல்லா நிறைவா இருக்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள் ஆதாயங்கள் உண்டு, செய்கின்ற தொழிலிலே லாபம் உண்டு, அரசாங்கம் சார்ந்த முயற்சிகள் வெற்றி உண்டு. அற்புதமான விஷயம், அற்புதமான ஒரு மாதம் இந்த ஆவணி மாதத்துல நல்ல பலன்கள் நிறைந்திருக்கு துலாம் ராசி நண்பர்களுக்கு. உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் வீட்டிற்குரியவரும் அவரே தான், சுக்கிரன். அவர் எங்க இருக்கார்? ஒன்பதுல இருக்கிறார். ராசிநாதன் ஒன்பதுல இருக்கிறார். ஆன்மீக பயணங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம். இறை வழிபாட்டிற்காக சிறிது தூர பயணங்களை செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். கண்டிப்பா போயிட்டு வாங்க. ஒரு சூழ்நிலை ஏற்படும், சூழ்நிலைக்கு தக்கவாறு இறை வழிபாட்டிற்காகவும் இந்த ஆன்மீக தேடுதலுக்காகவும் சில காலத்தை, இந்த காலத்துல சில நாட்களை பயன்படுத்துங்க. ஒரு நல்ல அபிவிருத்தி இருக்கும், ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும், முன்னோர்களுடைய அனுகூலம் கிடைக்கும். ராசிக்கு அதிபதி ஒன்பது இல்லைன்னா தகப்பனுடைய ஆதரவும் கிடைக்கும். மறைந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தெளிவா பிடிச்சுக்குவீங்க. எட்டாம் வீடு மறைவு ஸ்தானம், அவரும் ஒன்பதுல தான் இருக்கார். இந்த நிறைய இது யாருக்கெல்லாம் பயன்படுதுன்னா, இந்த ஆன்மீகமான தேடுதல்ல இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்கு இது வந்து ஒரு பொற்காலமான காலம். இந்த ஆவணி மாசம் துவக்கம் அற்புதமா இருக்கு. ஒன்பதுக்குரியவன் பத்துல, ஒன்பதாம் வீட்டுக்குரிய புதன், பன்னெண்டுக்குரிய புதன் பத்துல, இது ஒரு நல்ல சிறப்பு தான். ஒன்பதாம் வீட்டுக்குரியவன் பத்துல இருக்கிறது அற்புதம். பத்துல புதன் இருந்தா ஞானின்னு சொல்றோம் இல்லையா? அவ்வளோ அற்புதமான ஆற்றல்கள் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. ஜாதகத்தில எல்லாம் பாருங்க, பத்துல யாருக்காவது புதன் இருந்தால் ஒரு நல்ல ஆற்றல் நிறைந்தவர்கள், ஒரு நல்ல ஞானம் நிறைந்த மனிதர்களாக இருப்பாங்க.
இந்த பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் ஒரு நல்ல தொழில், தொழில் சார்ந்த விஷயத்திற்கான முதலீடு அப்படின்னு சொல்றோம். எதுக்காக இந்த முதலீடுங்கிற விஷயத்துக்கு வரோம்? பன்னெண்டுங்கிறது விரயஸ்தானம், ஒன்பதுங்கிறது நம்மளுடைய பாக்கியஸ்தானம்னு சொல்றோம். பாக்கியஸ்தானாதிபதி பத்துல, பன்னெண்டுக்குரியவரும் அவரே தானே. அப்போ விரயத்தை சொல்லக்கூடிய புதன் பத்தாம் வீட்டில் வராருன்னா பத்துங்கிறது தொழில், தொழில் சார்ந்த செலவுகள். இந்த செலவை எப்படியெல்லாம் நம்ம மாத்திக்கலாம்? நம்ம தொழிலுக்கு தேவையான இயந்திரம், தொழிலுக்கு தேவையான இடம், தொழிலுக்கு தேவையான முதலீடு, இப்படி செலவுகளை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டோம்னா வீண் விரயங்கள் நடக்காது. வீண் விரயங்கள் நடக்காது. ஒரு நல்ல பொருளுடைய வரவு இருந்துதான் நமக்கு செலவும் நடக்க போகுது. அதுலயும் நம்ம ரொம்ப தெளிவா இருந்துக்கலாம். பொதுவாக ஒன்பதுல இருக்கக்கூடிய குரு, துலாம் ராசிக்கு ஒன்பதுல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியவே பார்ப்பார். உங்களுடைய முகம் பொலிவாக தான் இருக்கு. நீங்க கேட்கக்கூடிய இடத்துல எல்லாம் ஆதாயங்கள் ஏற்படுது, ஒரு நல்ல ஆதாயம் ஏற்படுது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் தாமதமானாலும் வெற்றிகரமானதாக அமையுது. எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் சிறிது தாமதமானாலும் வெற்றிகரமானதாக தான் அமையுது. ஒரு தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு தான் நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் முயற்சி செய்யறீங்க. முயற்சி நிச்சயம் பலனை கொடுக்கும். நிறைய அலைச்சலாக இருக்கு. நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம், வெளியில உணவு ரொம்ப கட்டுப்பாட்டோட இருங்க. அதிக பயணிக்கக்கூடிய துலாம் ராசி நண்பர்கள் உணவுல ரொம்ப கட்டுப்பாட்டோட இருங்க. ரொம்ப கவனமா சாப்பிடுங்க. இந்த செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தாம பார்த்துக்க வேண்டியது அவசியம். சத்ரு ஜெயம் உண்டு. எதிரிகள் உங்களை எதிர்த்து இந்த காலகட்டங்கள்ல எந்த ஒரு விஷயத்தையும் பெருசா செஞ்சிட முடியாது. நிறைய நெருக்கடி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. வேலை செய்யற இடத்துல, தொழில் எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல நெருக்கடியை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இது நெருக்கடியான சூழ்நிலையா வருமே தவிர உங்களைய பெரிய அளவுல இதெல்லாம் பாதிக்காது. வேலை செய்யற இடத்துல ரொம்ப ஒரு நெருக்கடி கொடுப்பாங்க. ஆனா கவலைப்பட வேண்டாம், நிச்சயம் ஒரு மாற்றங்கள் உண்டு. கொஞ்சம் எடுக்கக்கூடிய காரியங்களை இழுப்பறியாக இருந்தாலும் உங்க சைடில் தான் சாதகமான சூழ்நிலை தான் உங்களுக்காக தான் அமையுது. நல்ல விஷயமா தான் உங்களுக்கு மாற்றத்தையே தான் கொடுக்கும். இருந்தாலும் ரெண்டு ஏழுக்குரியவன் பன்னெண்டுல இருக்கார். கொஞ்சம் அதையும் கவனிக்கணும். உங்க ராசிக்கு ரெண்டு ஏழுக்குரியவன் பன்னெண்டுல. மனைவிக்காக ஏதாவது ஒரு செலவுகள் செய்யறது, சிறு மருத்துவ செலவுகள் செய்யறது, கல்விக்கான செலவுகள் செய்யறது, இந்த மாதிரி சிறு சிறு செலவுகளை குறிப்பு காட்டுது.
சற்று கவனமாக இருக்கணும். வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்ட நம்ம பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் வேகமாக எந்த ஒரு கருத்தையும் சொல்ல வேண்டாம். அவர்களோடு அவர்களுக்கு ஒத்து பேச முடிஞ்சதுன்னா பேசுங்க, இல்லைன்னு நம்ம எதுவுமே பேச வேண்டாம், அமைதியாக இருந்துக்கலாம். பேசுறதால சில பிரச்சனைகளை உருவாக்கிக்க வேண்டாம். அதற்காக இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்றேன். குடும்பத்தில் ரொம்ப இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கிக்கிங்க. எதிர்மறையான கருத்துக்கள் சொல்ல வேண்டாம். நீங்க சொல்றது நல்லதாக இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் பேசாம அமைதியாக போறது நல்லது. மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. நண்பர்கள்ட்ட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை உருவாக்க வேண்டாம். நண்பர்கள்ட்ட ரொம்ப கவனமாக இருங்க. ஆனா அவர்களுக்காக சிறு சிறு விருந்து, சில நண்பர்களோட வெளியில போனோம், உணவு உணவு வெளியில போய் சாப்பிட்டோம், இந்த மாதிரி சிறு சிறு செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலையாக இருக்கு. இதெல்லாம் ஒரு சிறப்பு தான். ஆனா நண்பர்கள்ட்ட பேசக்கூடிய விஷயத்துல கவனத்தோட இருங்க. கிரக நிலைகளினுடைய அமைப்பு இப்படியெல்லாம் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் இறை வழிபாடு ரொம்ப அவசியம். நாம சொல்றோம் துலாம் ராசி, துலாம் ராசிக்கு ராசிநாதன் சுக்கிரன், மகாலட்சுமிய வழிபாடு பண்ணுங்க, இப்படியெல்லாம் ஒரு கருத்து சொல்லிக்கிட்டே வரலாம். உங்களுடைய மனம் எங்கு ஒருநிலைப்படுகின்றதோ, உங்க வீட்டில் பெட்ரூம்ல நீங்க கண்ணை மூடுனா உங்க மனம் ஒருநிலைப்படுதுன்னா அந்த இடமே கோயில் தான் உங்களுக்கு. எங்கெல்லாம் உங்களுடைய மனம் ஒருநிலைப்படுகின்றதோ அங்க ஒரு பத்து நிமிடங்களாவது தினமும் இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சு உங்களுக்கு எந்த பிரார்த்தனைகள் இருக்கோ, என்னென்ன உங்களுடைய தேவைகள் இருக்கோ எல்லாத்தையும் இந்த புருவ மத்தியிலிருந்து நீங்கள் எந்த கடவுளை வழிபாடு செய்தாலும் அந்த கடவுளுடைய பாதத்துல சமர்ப்பணம் செய்யுங்க. இந்த கடவுளை தான் கும்பிடணும், ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி போய் அங்க இருக்கிற கடவுளை கும்பிட்டாதான் மாற்றங்கள் கிடைக்கும், இப்படியெல்லாம் ஒரு குறிப்பு சொல்லலை. நான் இருக்கக்கூடிய இடத்துல உங்க பெட்ரூம்ல உங்களுடைய மனம் ஒருநிலைப்படுதுன்னா அங்கேயே செய்யுங்க போதும். அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல, உங்க வீட்டுக்கு அருகில ஒரு பத்து நிமிடங்கள், நமக்கு நிறைய வேலைகள் இருக்க தான் செய்யும். மற்ற வேலைகளெல்லாம் இன்னும் சிறப்பாக இருக்கணும், இன்னும் நம்மளுடைய தேக ஆரோக்கியமும் குடும்ப நபர்களுடைய ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும், பொருள் வளரணும்னா அருகில் இருக்கக்கூடிய கோயில் ஒரு பத்து நிமிடம் வீட்டில் செய்யுங்க. அப்படி வீட்டில் மனம் ஒருநிலைப்படலாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலை, எந்த கோவிலாக வேணாலும் இருக்கட்டும், பத்து நிமிடங்கள் இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சு அந்த இறைவனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. தினமும் தினமும் செய்யுங்க, மாற்றத்தை நீங்களாகவே உணர முடியும். ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அவர்களுடைய தொழில் எப்படி இருக்கும், பொருளாதார நிலை எப்படி இருக்கு, அவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கு, இதெல்லாம் ஒரு சிறு சிறு குறிப்புகளாக பேசுவோமே. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கோள்களுடைய சாரத்தை கொண்டு பொது பலனாக இந்த காணொளி பேசுறோம்.
கோள்களுடைய நகர்தல் ஒரு மாதத்திற்கு. ஏன்னா சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதை தமிழ் மாதமாக எடுத்துக்கிறோம். ஆவணி மாதத்திற்கு இப்போ பலன் சொல்கிறோம். சூரியன் சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாத காலம். இந்த ஒரு மாதத்தில் மற்ற கிரக நிலைகளையும் ஆய்வு செய்துட்டு ஜாதகத்திலையும் நல்ல திசா புத்தியும் கோள்களுடைய அமைப்பும் சிறப்பாக இருந்துட்டா சொல்லக்கூடிய கோல்சார பலன் இன்னும் நற்பலன்களை எல்லாம் கொடுக்கும். சரி, விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த சூரியன் பத்துல இருப்பார் இல்லையா? ஆவணி மாதத்தில் சூரியன் பத்தாம் வீட்டுக்கு வந்துருவார். சூரியன் பத்துல இருந்தாருனாவே ரொம்ப விசேஷம். பத்தாம் வீடுங்கிறது தொழில் ஸ்தானம் இல்லையா? சிறிது நாட்களாகவே கொஞ்சம் தொழில ஒரு மந்த நிலை இருந்தது, கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலைகள் எல்லாம் இருந்ததுன்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் தொழிலில் ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்தக்கூடிய மாதம். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும், அரசாங்க ஆதரவு கிடைக்கும், அதிகாரமுள்ள ஆட்களால நமக்கு ஒரு அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். விருச்சிக ராசிக்கு பத்துல சூரியன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். விசேஷமான பலன்கள் எல்லாம் உண்டு. ஏன்னா கேது பத்தில் இருந்த வரைக்கும் என்ன நடந்துட்டு இருக்குது, தொழில ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனா ஆவணி மாதத்தில் பத்தாம் வீட்டிற்குரிய கிரகம் பத்திலே ஆட்சியாகின்றார் என்றால் இவ்வளவு நாட்களாக இருந்த ஒரு ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் சீராகும், தொழில ஒரு மேன்மை ஏற்படும், புதிய முயற்சிகள் எல்லாம் தொழில் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். ஒரு அற்புதமான கிரகநிலை பத்தில் சூரியன் ஆட்சியாகும். ஐந்துல சனி பகவான், நான்குல ராகு இருக்கிறார். இந்த நான்குல ராகு இருக்கிறது ரொம்ப கவனத்துக்குரிய விஷயமும் கூட. தேக ஆரோக்கியம், தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருக்கணும். வாகனங்கள்ல அடிக்கடி ஏதாவது பழுதுகள் ஏற்படுறது, வாகனத்துல செலவுகள் ஏற்படுறதெல்லாம் நடக்கக்கூடிய காலமாக இருக்கு. சிறு சிறு செலவுகள் எல்லாம் வாகனத்தில் ஏற்படுவதற்குண்டான சூழ்நிலை இருக்கு. பொது சேவையில் இருக்கக்கூடியவர்கள், பப்ளிக்கை நிறைய மீட் பண்ணக்கூடியவங்க, நிறைய பொது சேவை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது அவசியம். சிறிது விழிப்புணர்வு அவசியம். தேவையில்லாத அவச்சொற்கள் நம்மளை தேடி வரும். கவனமாக இருந்துகிட்டா ரொம்ப நன்மையான விஷயமும் கூட. இந்த மாதத்துல ஒரு ஆங்கில தேதி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தேதிகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அவர்களுடைய மனைவிட்ட ரொம்ப கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும்.
ஏதாவது உடல் ஆரோக்கிய பாதிப்பு இருக்கு, மனைவியோட கருத்து வேறுபாடு இருக்கு, இப்படியெல்லாம் நினைக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஆங்கில தேதி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுக்கு பிறகு ஒரு மாற்றங்களை உணர முடியும். ஒரு இணக்கமான சூழ்நிலையை உணர முடியும். மனைவியினுடைய தேக ஆரோக்கியம் சீர்படும். உங்களுக்குள் ஒரு இணக்கம், அற்புதமான இணக்கமாக ஏற்படும். யாராவது எதிரிகள் நிறைய தொந்தரவு பண்ணாங்க என்னைய, என்னுடைய வேலைகளை எல்லாம் செய்யறதுக்கு இல்லாம தடைகளை ஏற்படுத்துறாங்க எதிரிகள் எல்லாம், வேலை செய்யக்கூடிய இடத்துல மறைமுகமான எதிர்ப்புகள் இருக்கு, இப்படியெல்லாம் நினைத்தவர்களுக்கு பாருங்க, உங்களுடைய எதிரியாலேயே உங்களுக்கு லாபத்தை உருவாக்கக்கூடிய மாதம். யாரெல்லாம் உங்களுக்கு எதிர்ப்போ ஒரு வேலை செய்தாங்களோ அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு லாபமாக மாறக்கூடிய மாதமாக அமையுது. ரொம்ப விசேஷம் தானே. வேலையில் இருந்த நெருக்கடிகள் எல்லாம் குறையும். எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய மாதம். இந்த மாதத்துல எதிர்பார்க்கல ஒரு நல்ல அதிர்ஷ்டம் ஆயிடுச்சு, வேலையில பதவி உயர்வு கிடைச்சது, நான் எதிர்பார்க்கல ஆனா கிடைச்சது, சம்பள உயர்வு கிடைச்சது, ரொம்ப நாளா என்னைய மேல் அதிகாரிகளுடைய அழுத்தம் இருந்தது, அவர்கள்ட்ட ஒரு மாற்றம் ஏற்பட்டுருச்சு. இப்படியெல்லாம் விருச்சிக ராசிக்கு தொழிலும் வேலையும் சிறப்பாக அமையக்கூடிய மாதமாக இருக்கு. வாகனத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயாரினுடைய ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும். சிறிது தூர ஆன்மீக பயணங்கள் எல்லாம் ஏற்படுத்திக்கலாம். பொருளாதாரத்துல ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில பொருள் வந்துதான் நமக்கு செலவாக போகுது, அதில் குறைகள் இல்லை. செலவுகள் நிறைய நடக்குது, பொருள் விரயங்களாகுது, இப்படியெல்லாம் நினைத்தாலும் ஏதோ ஒரு வகையில பொருளாதாரத்தினுடைய வரவு வரவுக்கு பிறகுதான் ஒரு செலவு நடக்குது. இது சிறிது காலங்கள் நமக்கு சரியில்லாத நேரங்கள் வந்ததுன்னா அந்த நேரத்தை இறை வழிபாட்டோடு நம்ம நகர்த்திக்கிட்டே போக வேண்டியது அவசியம். ஏன்னா எட்டில் குரு மறைகின்றார் இல்லையா? அப்போ எட்டுல குரு மறைஞ்சிருக்கும் போது நம்ம என்ன செய்துக்கணும்? கொஞ்சம் செலவுகள் எல்லாம் நடந்தாலும் சுப செலவுகளாக பண்ணிக்கணும். ஆனா ஏதோ ஒரு வகையில பொருளாதாரத்தினுடைய வரவு இருக்கதான் செய்யும். சிறிது காலங்கள் நிதானமா போய்க்க வேண்டியது அவசியம். இறை வழிபாட்டோடு போக வேண்டியது ரொம்ப அவசியம். சமயோஜிதமான புத்தி, சமயோஜிதமான செயல், உங்களுடைய செயல்ல ஒரு அபிவிருத்தி, உங்களுடைய செயலால் ஒரு அற்புதமான மாற்றங்கள் தொழில மட்டுமல்ல குடும்ப ஜனங்கள்ட்டையும் உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும் இந்த மாதத்துல. அற்புதமான கிரக நிலைகள்லாம் இருக்கு, நற்பலன்கள் நிறைந்திருக்கு. இந்த மாதத்துல ஆங்கில தேதி பதினெட்டு, பத்தொன்பது, இருபது இந்த தேதிகள்ல சற்று கவனத்தோட இருக்கணும் விருச்சிக ராசி நண்பர்கள்.
சற்று விழிப்புணர்வாக இருங்க எல்லா விஷயத்திலையும். மனம் ஒரு நிலைப்படணும், மனம் அந்த இறைவனுடைய சிந்தனையோட இருக்கணும். ஒரு மூன்று நாட்கள், இரண்டே கால் நாட்கள் தான், மூன்று நாட்களாக கூட வச்சுக்கோங்க. கொஞ்சம் கவனத்தோட இருங்க. நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்க உணர முடியும். எப்பொழுதுமே நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய ஹெல்த், நம்மளுடைய பிஸ்னஸ் இதெல்லாம் நல்லா இருக்கணும்னா தினமும் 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 நம்ம என்ன செய்துக்கணும், அந்த இறை சக்தியை, அந்த இறை உணர்வை உணர்ந்து அதோடு ஒரு கனெக்டிவிட்டியில் இருக்கணும், ஒரு கனெக்டிவிட்டியில் இருக்கணும், ஒரு தொடர்புல இருக்கணும். அந்த தொடர்பு என்ன செய்யும், நமக்கு ஒவ்வொரு மாற்றங்களாக உருவாக்கும். இது ஒரு நாள் ரெண்டு நாள் பயிற்சியில நடக்காது. அருகில் இருக்கக்கூடிய கோவில்லையாவது உங்களால குறிப்பிட்டு ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணணுங்கிறது இல்லை. அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல உங்களுடைய மனம் எங்கு ஒருநிலைப்படுகின்றதோ, எந்த கோவிலுக்கு போனா உங்களுடைய மனசு எனக்கு ரொம்ப இந்த கோவிலுக்கு போனா என்னுடைய மனம் நிறைவா இருக்கு அப்படின்னு பக்கத்துல ஏதாவது ஒரு கோவில் இருக்கும், அதை பிடிச்சுக்குங்க. ஒரு பத்து நிமிடங்களாவது அங்க என்ன செய்யுங்க, இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சு அந்த இறைவனை இந்த புருவ மத்தியில நினைத்து உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் அந்த இடத்துல வைங்க. சிறிது நாட்கள் பாருங்க, ஒரு மாற்றங்கள் நடப்பதை நீங்க உணர முடியும். இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல நடக்காது, தினமும் செய்துக்கிட்டே வரணும். எனக்கு கோயிலுக்கு போற அளவுக்குலாம் நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் உங்களுடைய வீட்டில், உங்களுடைய பெட்ரூம்ல உங்களுடைய எண்ணம் ஒருநிலைப்படக்கூடிய இடம் எதுவாகினாலும் சரி, அந்த இடத்துல ஒரு பத்து நிமிஷம் இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சு உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் இறைவனை நினைத்து அந்த இறைவனுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணுங்க. மாற்றங்கள் சிறிது சிறிதாக தெரியும். ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்க அதை விட மாட்டீங்க. அற்புதமான பலன்கள் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதத்துல ஏற்படுவதற்கு எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி துணை புரியட்டும். நல்ல தேக ஆரோக்கியமும் பொருள் செல்வமும் நீண்ட ஆயுளும் கிடைக்க எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனுசு ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத ஒரு பொது பலனா பார்ப்போமே. ஒரு மாத காலம் சூரியன் சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாத காலம் ஆவணி மாதம்னு நம்ம குறிப்பெடுத்திருக்கோம். அந்த குறிப்பு பொது பலனா மற்ற கிரக நிலைகளையும் ஆய்வு செய்து பொதுவான ஒரு பலனை பேசுறோம். ஒவ்வொருவருடைய சுய ஜாதகம் என்ன திசா புத்தி இருக்கு, கிரக நிலைகள் எப்படி இருக்குங்கிறதையும் ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். சரி, இந்த ஆவணி மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனுசு ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, இந்த இருபத்தி ஐந்து ஆவணி மாதத்துல சூரியன் ஆட்சியாகக்கூடிய ஒரு மாதம் ஆவணி மாதம் இல்லையா?
தனுசு ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிற்குரிய கிரகம் ஒன்பதிலே ஆட்சி. இது ஒரு விசேஷம். ஏன்னா எப்பொழுதும் ஜாதகத்திலேயோ கோல்சாரத்திலேயோ ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டிற்குரிய கிரகங்கள் வலுவாக இருக்குதுன்னா நற்பலன்கள் அதிகமாக கிடைக்குதுன்னு அர்த்தம். அப்போ தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒன்பதிலே சூரியன் ஆட்சி ஆகுவது ரொம்ப விசேஷம். அரசாங்கம், அரசியல் செல்வாக்கு, உங்களுடைய புண்ணிய காரியங்கள் எல்லாம் அற்புதமா நடக்கிறது. நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் புண்ணிய பலன் அற்புதமா கிடைக்கிறது. தான தர்மங்கள் அதிகமாக செய்யக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கிறது. தர்மத்தினுடைய பலன் நிறைவா நமக்கு கிடைக்கிறது. உபாசனை தெய்வத்தினுடைய அனுகூலம் முழுமையாக கிடைக்கிறது. நற்பலன்கள் நிறைய உண்டு. நிறைய நற்பலன்கள் ஒன்பதிலே சூரியன் ஆட்சி ஆகக்கூடிய காலத்துல கிடைக்குது தனுசு ராசி நண்பர்களுக்கு. அவர்களுடைய செல்வாக்கு உயரும், சமூக அந்தஸ்து உயரும். இருந்தாலும் தந்தையாருடைய ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தந்தையாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஐந்து பன்னெண்டுக்குரிய செவ்வாய் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். ஐந்து பன்னெண்டுக்குரிய செவ்வாய் பத்துல இருக்கிறார். இது ஒரு வகையில ரொம்ப சிறப்பான பலன். ஒன்பதுல கேதுவும் தானே இருந்தார். மூணுல ராகு, ஒன்பதுல கேதுவும் இருந்தாரே. சற்று இந்த கால்நடை தொழில் செய்தவர்களுக்கெல்லாம் பாருங்க, ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்கிக்கிட்டே இருந்திருக்கும். பசுமாடு வச்சிருந்தேன், ஆடு வளர்த்தினேன், கோழி வளர்த்தினேன், இது மாதிரிலாம் இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தடுமாற்றங்களையும் சரியில்லாத சூழ்நிலையும் ஏற்படுத்தியிருக்கும். இந்த சூரியன் பத்தாம் வீட்டில் வரக்கூடிய இந்த ஆவணி மாதத்திலே ஒரு அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் உண்டு. ஏன்னா கால்நடை வளர்ப்பு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு வளர்ச்சியை நோக்கியும் இருக்கும். பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தொழில் தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு அபிவிருத்தியும் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையும் உருவாக்கும். இது ஒரு சிறப்பான விஷயம்தான் தனுசு ராசி நண்பர்களுக்கு. செவ்வாய் பத்துல இருக்கிறது என்னுடைய வேலையில என்னுடைய தொழில எனக்கு சரியான ஆட்கள் வேலையாட்கள் அமையல இப்படியெல்லாம் சொல்லி ரொம்ப நாளா கொஞ்சம் குழப்பத்தில் இருந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு அற்புதமான ஆட்கள் வேலைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இந்த மாதம்லாம் சரியா பயன்படுத்திக்கிட்டா நன்மையான விஷயங்கள் நிறைய ஏற்படும். நன்மையான விஷயம் நிறைய ஏற்படும். இன்னும் குறிப்புகள் பாருங்களேன். சிறு சிறு செலவுகள் அம்மாவுக்கோ மாதுஸ்தானத்திற்கோ வாகனம் சார்ந்த விஷயங்களுக்கோ சிறு சிறு செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ராசிநாதன் ஏழுல ஒன்று நாலுக்குரிய ராசிநாதன் ஏழுல உங்க முகத்தை பார்த்தாலே போதுங்க. தனுசு ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய முகத்தை பார்த்தாவே இந்த காலகட்டங்களில் காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகும். ஏழுல இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வைன்னு சொல்றோம், ஏழாம் பார்வையா தனுசு ராசியை பார்ப்பார். நம்மளுடைய முகம் அவ்வளோ ராசியானதுன்னு சொல்லுவாங்க. நீங்க போகக்கூடிய இடத்துல எல்லாம் அனுகூலமான செய்திகள் கிடைக்கும். உங்களுடைய முகத்துக்காகவே பல காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகும். அற்புதமான விஷயம் தானே.
சுக்கிரனும் சேர்ந்திருக்காரே, ஆறாம் வீட்டிற்குரியவன் சுக்கிரனும் அந்த இடத்துல சேர்ந்திருக்கார். மாதத்தினுடைய துவக்கத்துல தான் அப்படி இருக்கு. குரு சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கு. ஆறுக்குரியவன் அடுத்தது கடகத்துக்கு வந்துருவார், இன்னும் சிறப்பு தான். அதே போல புதன் ஏழுக்குரிய புதன் எட்டுல இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல இருக்கிறார் இல்லையா, எட்டுல புதன் இருக்கிறாரே ஏழுக்குரியவன். அதே போல ஆறாம் வீட்டிற்குரிய சுக்கிரன் ஏழுல பாதகஸ்தானம்னு சொல்றோம், ஏழாம் வீட்டுல இருக்கிறாரே. இதெல்லாம் கொஞ்சம் குழப்பங்களை ஏற்படுத்தும். மனைவியினுடைய தேக ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. எதிர்மறையான கருத்துக்கள் இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல வேண்டாம். மனைவியோட கொஞ்சம் இணக்கமா போயிடுங்க. எதிர்மறையான கருத்துக்கள் எதுவும் வேண்டாம். அவங்களுடைய வார்த்தைகளுக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. அவர்களோடு அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்துல சிறிது கவனத்தை செலுத்துங்க. இந்த மாதத்துல பாருங்க, இருபது இருபத்தி ஒன்று ஆங்கில தேதி இருபது இருபத்தி ஒன்று இந்த இரண்டு நாட்கள் ரொம்ப நிதானமாக இருங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் தவிர்த்துக்குங்க தனுசு ராசி நண்பர்கள். வாகனத்துல போகும்போது சற்று கவனத்தோட இருங்க. யாருக்கும் பணத்துக்கு முன்ன போய் நிக்காதீங்க. இந்த ரெண்டு நாட்கள் யாருக்கும் பணத்துக்கு முன்ன போய் ஜாமீன் போட்டு நிக்காதீங்க. அது தேவையில்லாத சிக்கலை கொண்டு வந்து விடும். மனம் ஒருநிலைப்படணும். அந்த இறை சிந்தனையோட இருங்க. இந்த ரெண்டு நாள் தனுசு ராசி நண்பர்கள் அந்த இறை சிந்தனையோடு ஒவ்வொரு செயலையும் செய்து பாருங்க. அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். கிரக நிலைகள் எப்படி இருக்கட்டும், இறை அருள் ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவை. இறைவனுடைய அனுகிரகம் ஒவ்வொரு நாளும் தேவை. அந்த இறை சக்தியினுடைய ஆற்றலை தினமும் தினமும் நம்ம உள்ள ஈர்க்கும் பொழுதுதான் நம்முடைய உள் வெளி, உள்புறமும் வெளிப்புறமும் ஒரு மாற்றத்தை நம்மளால உணர முடியும். அப்ப அந்த இறை சக்தியை உள்ள நல்லா ஈர்த்துக்கணும். நம்முடைய கிரக நிலைகளால ஏற்படக்கூடிய நிலைகள் ஒன்னொன்னு இருக்குல்ல, நன்மையான விஷயங்களையும் பார்க்கிறோம், எதிர்மறையான விஷயத்தையும் பார்க்கிறோம். நன்மையானதெல்லாம் எடுத்துக்குவோம், எதிர்மறையானதை எண்ணத்துல வச்சுக்காம அதுல எப்படியெல்லாம் மாற்றத்தை உருவாக்கணும், அந்த இறை சக்தியை எப்படி உள்ளே ஈர்த்து ஒரு அற்புதமான நல்ல நிகழ்வுகளாக நமக்கு மாற்றிக்க தெரியணும், நமக்கு தெரியணும் அது. இப்ப தியானம் ஒரு அற்புதமான மருந்து. இதுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல, உங்களுக்கு எந்த கோவில்ல விருப்பம் இருக்குதோ அந்த கோவில் அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல கொஞ்சம் அமர்ந்து, எந்த சுவாமி, எப்போ முருகன் கோவிலுக்கு போனால் முருகனை பற்றிய மந்திரமோ, சிவன் கோவிலுக்கு போனால் சிவனை பற்றிய மந்திரமோ, அம்பாள் கோவிலுக்கு போனால் அம்மனை பற்றிய மந்திரமோ, விஷ்ணு கோயிலுக்கு போனால் அவருடைய மந்திரத்தையும், எந்த கோவிலுக்கு நாம போறோமோ நம்மளுடைய மனம் எங்கு ஒருநிலைப்படுகின்றதோ அந்த கோவில்ல அந்த மந்திரத்தை உச்சரித்து, இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சுட்டு அந்த மந்திரத்தை உச்சரித்து இறைவனை வழிபாடு பண்ணுங்க. தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றங்கள் நிகழ்வதை நீங்க உணர முடியும். இதுலயே நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டோம்.
அனுபவத்துல தனுசு ராசி நண்பர்கள் மந்திரங்களை உச்சரித்து இறைவனை வழிபாடு பண்ணுகின்ற பொழுது மாற்றங்கள் நடக்கிறத நீங்க உணர முடியும். இது நிறைய செய்து பாருங்க. ஒரு நாள் ரெண்டு நாள்ல சேஞ்சஸ் கிடைக்காது, தொடர்ந்து செய்யுங்க. ஒரு பத்து நிமிடங்களாவது உங்க வீட்லயாவது என்ன பண்ணுங்க, நெற்றியில கவனத்தை வச்சு ஒரு மந்திரத்தை சொல்லி இறைவனை வழிபாடு பண்ணுங்க. நேரம் இருக்குது, இறை வழிபாட்டிற்காக என்னால் ஒரு பத்து நிமிடங்கள் ஒதுக்க முடியும்னா அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல ஒரு பத்து நிமிடம் இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சு மந்திரத்தை உச்சரித்து இறைவனை வழிபாடு பண்ணுங்க. அதுவே மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். நல்ல தேக ஆரோக்கியம் கிடைக்கட்டும், தீர்க்க ஆயுள் கிடைக்கட்டும், பொருள் செல்வங்கள் எல்லாம் நிறைவாக இருக்கட்டும். எல்லோருடைய வாழ்க்கையும் செழுமையான வாழ்க்கையாக அமையணுங்கிறதுக்காக தான் பல பதிவுகள் நாம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். நன்மையான விஷயங்கள், அற்புதமான மாற்றங்களை உருவாக்க எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி உங்களோடு இருக்கட்டும். படிக்கக்கூடிய மானிய மாணவர்கள் கல்வியில கொஞ்சம் கவனத்தை அதிகமாக செலுத்துங்க. தனுசு ராசி நண்பர்கள் ஆவணி மாதத்துல சகோதரத்துவத்தோடு கொஞ்சம் இணக்கமாக போங்க. அற்புதமான விஷயங்கள் நடக்கட்டும். இறை அருள் உங்களோடு இருந்து அனைத்தையும் நன்மையான விஷயங்களாக செய்யட்டுமே.